அன்றைய காலகட்டத்தில் இலங்கையினுடைய கமலஹாசன், இன்னைக்கும் நீங்கள் சேட் ஜிபிடியில் போய் அவுஃப் ஹனீஃபா அல்லது சசி விஜேந்திர என்று தேடினா சேட் ஜிபிடியே அவரை இலங்கையினுடைய நடிப்பின் கமலஹாசன் என்றுதான் நமக்கு தரவுகளை தரும்.
Did you arrest him?
No sir, I am sorry.
Hmm?
Film actor ஒன்று ஆகணும்னு சொல்லி ஆசை வந்தது. கிளாஸ் கட் பண்ணி போய்த்து ஃபில்ம் பார்க்க கொள்ள
திடீர்னு அவ்வளவு உச்சத்தில் இருந்து அதை விட்டுட்டு வர்ற எண்ணம் எங்கேருந்து வந்தது?
அது வந்தது அந்த இடத்துல இருந்து. என் உங்களோட துவா, என் தாயோட துவா. முதல்ல அவங்க விருப்பப்படவே இல்லை. ஒரே அடியாக கேட்டால் அல்லாஹ் நம்பிக்கை இல்லையா? எனக்கு ஸ்லிப்பரை கலட்டி கன்னத்தில் அடித்த மாதிரி இருந்துச்சு. சுபஹானல்லாஹ். அவங்களுக்கு அல்லாஹ் மேலும் மேலும் பரக்கத்து கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
உச்சத்தில் இருக்கும்போது அவருடைய மார்க்கெட் போனதுக்கு பிறகு அதை விட்டுட்டு வரல, மார்க்கெட்டில் உச்சத்தில் இருக்கும் போதே திடீரென என்ன பண்றாருன்னு கேட்டால் தன்னுடைய சினிமா வாழ்வை புறக்கணித்து விட்டு ஏற்றுக்கொண்ட இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வாழ்க்கைக்கே திரும்பி விடுகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அற்புதமான நிகழ்வு. சகோதரர் அவுஃப் ஹனீஃபா அவங்களை உடல்நிலை போதுமான ஆரோக்கியமாக இல்லாத நிலையிலும் இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு மாத்தளையிலிருந்து அவங்க நேற்று இரவே கிளம்பி வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் கமலஹாசன் ஒரு பெரிய நடிகராக பார்க்கப்படுகிற நேரம் சினிமாவில். அன்றைய காலகட்டத்தில் இலங்கையினுடைய கமலஹாசன், இன்றைக்கும் நீங்கள் சேட் ஜிபிடியில் போய் அவுஃப் ஹனீஃபா அல்லது சசி விஜேந்திர என்று தேடினா சேட் ஜிபிடியே அவரை இலங்கையினுடைய நடிப்பின் கமலஹாசன் என்றுதான் நமக்கு தரவுகளை தரும். அப்படி ஒரு உச்சத்தில் சினிமாவில் இருந்தவர் பிற்பட்ட நாட்களில் உச்சத்தில் இருக்கும்போது அவருடைய மார்க்கெட் போனதுக்கு பிறகு அதை விட்டுட்டு வரலை, மார்க்கெட்டில் உச்சத்தில் இருக்கும் போதே திடீரென என்ன பண்றாருன்னு கேட்டால் தன்னுடைய சினிமா வாழ்வை புறக்கணித்து விட்டு ஏற்றுக்கொண்ட இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வாழ்க்கைக்கே திரும்பி விடுகிறார். அவர் இருக்கிற காலகட்டத்தில் சினிமாவினுடைய உச்சத்தில் இருந்தார். முதலாவது நாங்கள் அவர்கிட்ட கேட்க இருக்கிற கேள்வியே என்னன்னு கேட்டால், இந்த சினிமா துறைக்குள்ள நீங்க முதல்ல ஈர்க்கப்பட்டது எந்த விதத்தில், எதற்காக அதை நோக்கி போனீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரிஸ்மின் சகோதரர் இருக்கும் போதேயும் இதே மாதிரி பேசியிருக்கிறாங்க, செஞ்சிக்கிறாங்க, இன்டர்வியூ பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கு ஓப்பன் ஸ்டேஜில் மாதிரி இப்படி ஒரு நிலைவு. சாரி, என்ன தமிழ் அவ்வளோ நல்ல தமிழ் இல்லை என்ன மாதிரி பேசுகிறேன். நான் ஃபில்ம் ஆக்டர் ஒன்று ஆகணும்னு சொல்லி ஆசை வந்தது. கிளாஸ் கட் பண்ணி போய்த்து ஃபில்ம் பார்க்க கொள்ள. அப்போ ஃபிலிம்ஸ் பார்த்து கொண்டு இருக்கக்குள்ள ஒரு நாள் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, ஏன் எனக்கு இப்படி செய்யலாம்? அந்த ஆசையை எப்படி ப்ராக்டிக்கல் ஆக்கணுமோ, எப்படி ஒரு வெற்றிகரமான ஒரு முடிவுக்கு வரையலுமான்றது ட்ரை பண்ணேன். மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன். ஆனால் it was not easy. சரியான கஷ்டப்பட்டேன். கடைசியில் முடிவுக்கு வந்தேன். நான் படித்தது சிங்களம். நானே ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதி, ஃபில்ம் ஸ்கிரிப்ட் ஒன்று எழுத முதல்ல ஒரு ஸ்டேஜ் ட்ராமா ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதி நானே அதை ஆக்ட் பண்ணணும், அதை டிரெக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். அப்போ அது வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் ட்ராமா கூட பார்த்தாவது இல்லை. அப்போ இந்த ஆசை வந்ததுக்கு பிறகு பல ஸ்டேஜ் ட்ராமாஸ் பார்த்து பார்த்துட்டு என்ன என்னோட இருந்த ஒரு மூணு நாலு பேர் அவங்களும் இந்த சப்ஜெக்டுக்கு ஆசைப்படுவோம், அவங்களையும் சேர்த்து கொண்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று நானே எழுதி இருந்த என்னோட இருந்த பல பேரோட அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை ஸ்டேஜ் பண்ணுறதுக்கான விஷயங்களை செஞ்சார். அது எனக்கு இன்னும் யாதிக்கு nineteen seventy eight March eighteenth Wellawatte Ramakrishna hall stage பண்ணினோம். அப்போ இந்த ஆசை அந்த முதல்ல சொல்லுவாங்க, என்னடா இது சும்மா லேகியம் தின்ன மாதிரி இப்போ விஷயங்கள் செய்த அப்படின்னு. இந்த லேகியம் ஆசை மாதிரி தான், லேகியம் தின்னதுக்கு எவ்வளோ ஆசையோ அது மாதிரி அந்த அந்த தின்றால் அது விடமாட்டாங்க. அது அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. இனி அது மாதிரி அந்த ஆசையில் அந்த ஸ்டேஜ் பண்ணது, அந்த ஆசை இன்னும் இன்னும் மேலே கொண்டு போகிற ஆசை ஒன்று தான் அன்னைக்கு முடிவு வந்தது. ஏன்னா வந்தவங்க எல்லாருமே you are super, why don't you continue this, මීට එහා මීට එහා දෙයක් නෑ, උඹ තමයි මේක කරන්න ඕන, තව තව ඉස්සරහට යන්න, තව කරන්න, තව මහන්සි වෙන්න என்று சொன்னோடனே இனி அந்த ஆசை நிற்கல. அதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், அப்போ அந்த டைம்லேயும் வாப்பா வெளியில் வேலை செஞ்சு கொண்டே இருந்தாங்க. அப்போ எவ்வளவோ வர சொல்லி கால் பண்ணாங்க, எவ்வளவோ வர சொல்லி சொல்கிறது பாப்பா துபாயில் வேலை செஞ்சது. அப்போ நான் இந்த ஆசைக்குள்ள அங்கே போகலதே. அப்போ நான் வாப்பாக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸை சொல்லிட்டு இந்த கடைசிக்கு இந்த இந்த ட்ராமா ஸ்டேஜ் பண்ணதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், இப்போ ஆசை வந்துட்டு right, I can do a film, அந்த அதுக்கான உற்சாகம் பண்ணக்கூடிய ஆட்களுமே இருந்தாங்க. அப்போ அதை வச்சு I must டூன்ற லெவலுக்கு வந்து, அப்போ அதே நேரம் அந்த ட்ராமா செஞ்சு கொண்டு போகக்குள்ள ஒரு கட்டத்தில் எங்களோட ஹீரோயின் மெரி பண்ணி அவ அதுலேருந்து விலகினான் எங்களோட ட்ராமா. அப்போ நாங்கள் சும்மா எல்லாம் நாங்கள் எங்களோட குரூப் நாங்கள் பிளான் பண்ணோம், ஒரு கொஞ்சம் பாப்புலரான ஆக்ட்ரஸ் ஒன்று இருந்தால் ட்ராமாவை கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம் அப்படின்னு. அந்த வகையில் எங்களோட ஒரே ஏதோ ஒரு கண்டாக்டை வச்சு அனுஜா வீரசிங்கை போயிட்டு மீட் பண்ணி, இது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கில்ல, அவ அவ போயிட்டு மீட் பண்ணி விஷயத்தை சொல்ல சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ அவங்க கூட ஸ்டே ஸ்டேஜ் ட்ராமா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி ஸ்டேஜஸ் மாதிரி போயிட்டோம். அது போயிட்டோன்னே தலைக்கு நல்லாவே அடிச்சுட்டு I must டூன்ற லெவலில் வந்துட்டு. அப்போ நான் வாப்புக்கு சொன்னேன், வாப்பா ready, I am ready if you can get me a job, right. அப்போ மிச்ச காலம் போயில்லை, சின்ன ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் உள்ளுக்கு ஜாப் ஒன்று கிடைச்சி போயிட்டேன். போகிற போகிற நீயத்தை என்னத்தை வேற ஒன்றும் இல்லை, போகிற நீயத்து வந்து பிக்சர் ஃபில்ம் ஒன்று செய்யணும், ஃபில்ம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணணும், அதில் நான் ஆக்ட் பண்ணணும், இதுதான் நீயத்து. அவள் போயிட்டு அது இதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியாது, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறதா ஏதோ அல்லாஹ் என்னை பாதுகாத்தான் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு போயிட்டு ஒரு டூ இயர்ஸுக்குள்ள ச காசையும் சேர்த்து இன்னும் அந்த அதுக்கான தேவையான காசு என்ன என்னால் மட்டும் சேர்த்துக்கொள்ள இயலா போச்சு. அப்போ அனோஜாவும் சல்லி கொஞ்சம் சேர்த்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபில்மை செய்வோம்னு சொல்லி அங்கிருந்து இப்போ எல்லாம் பிளான் பண்ணி கொண்டு இப்போ இங்கே ஷூட்டிங்க்கு வர்றதுக்கு எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. அங்கேருந்து எல்லாம் செஞ்சு இங்கே அனோஜா எல்லாம் மற்ற விஷயங்கள் எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. பிளான் பண்ணி நான் அப்போ லீவில் வாரேன். லீவில் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இங்கே அனோஜா செலக்ட் பண்ணியிருந்தது புதிய டிரெக்டர், புதிய மியூசிக் டிரெக்டர், புதிய ஆக்டர், எல்லாம் இந்த இந்த main main things all new people. அப்போ இந்த நிலைமையில எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நான் அங்கிருந்து லீவில் வந்து ஆக்ட் பண்ணேன். ஆக்ட் பண்ண போல எங்களோட டிரெக்டர் சொன்னார், ஷஷிவ அல்லுவானாங் දවස් හැත්තෑ පහක් වගේ දුවයි. அது அல்லாட ஏற்பாடு, ஷைத்தான் விளையாடிட்டான். நூற்றி முப்பத்தி எட்டு நாள் ஒரே சினிமாவில் ஃபில்ம் சூப்பர் சக்ஸஸாக ஓடிச்சு. அதால தான் சசி விஜேந்திர உருவாகினார்.
இப்போ அந்த சினிமாவில் நீங்கள் ஆக டாப் லெவல். இப்போ என்ன ஸ்ரீலங்கா சினிமாவை பற்றி பெரும்பாலும் எங்களுக்கு தெரியாது. அப்படி அந்த அதுவும் அந்த நேரத்தில் சினிமாக்களை பற்றியும் தெரியாது, நீங்கள் சொல்கிற ஆட்களையும் தெரியாது, எங்களுக்கு உங்களை மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அதில் டாப் லெவலாக எந்த இடம் வரைக்கும் போனீங்க? விருதுகள் அப்படி இருக்கும்ல, அது எந்த அளவுக்கு போச்சு?
முதல் விருது பப்ளிக் விருது, அதாவது முதல் அவார்ட் பப்ளிக் அவார்ட். அதாவது இந்த ஃபில்மை ஃபர்ஸ்டே ரிலீஸ் பண்ணின உடனே அப்போ என்னோட அனுபவம் உள்ள ஆக்டர்ஸ் மாதிரி நடித்தாங்க அந்த இந்த ஃபில்மில். அப்போ ஃபர்ஸ்டே வந்து நான் புதிய ஆள், யாரும் என்ன கவனிக்கல. ஆனால் இந்த பழைய ஆக்டர்ஸோட தான் வந்து பேசி கதைச்சி கை கொடுத்து எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. நான் ஒரு பக்கத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து என்னோட பேசினாங்க. அப்போ கவலையாக இருந்துச்சு. இதே படம் நூறு நாள் ஓடக்கொள்ள நான் என்ன, நான் திருப்ப வேலைக்கு போயிட்டு இருந்தேன் துபாய்க்கு. போயிட்டு இருக்க கொள்ள இவங்க திரும்ப கட்டாயம் என்ன வர சொன்னாங்க. நான் சொன்னேன் அப்படி வர இயலாது, அப்படி லீவ் கிடைக்காது அப்படின்னு சொல்லி. இவங்க என்ன செஞ்சு விட்டாங்க, ஏன்னா அங்கே அட்ரஸை பேப்பரில் போட்டுவிட்டாங்க. இந்த அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆயினது. ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, தேர்ட் வீக்லேருந்து சூப்பராக சூப்பர் சக்ஸஸ் ஆகிட்டுது. அப்போ அங்கே எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு thousand thousand five hundred letters வர தொடங்கிட்டுது. அப்போ நான் வேலை செஞ்சது அவங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை, இது என்ன இது இப்படி லெட்டர்ஸ் வருது அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் நான் இப்படி ஃபிலிம் செஞ்சது அவங்களுக்கு விளங்கிச்சு. பிறகு அவங்கள்ட்ட சொல்லி லீவ் கேட்கும், அதுக்கு பிறகு லீவ் தந்தாங்க. சரி போயிட்டு விஷயத்தை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் டே செலிப்ரேஷனுக்கு ஃபில்ம் ஹாலுக்கு போய் போகல. நானும் தம்பியும் நான் காரில் போய்த்தது. போயிட்டு கிட்ட வாகல வந்த க்ரௌடுக்கு நான் பயந்துட்டேன். அப்படியே லாக் பண்ணிவிட்டேன் காரில் கதவை. தம்பி சொன்னார், நானும் அதை எடுத்துட்டுருங்க, இல்லாட்டி காரை பரட்டிடுவாங்க இருக்கிற கிரேஸுக்கு. இன்னும் நான் எடுத்துட்டே தான் தெரியும். அதுக்கு அங்கால எனக்கே தெரியாது நான் எப்படி வெளியே போயிட்டேன். தூக்கி எடுத்துட்டாங்க. எடுத்து எப்படி ராக்ஸி தியேட்டரில் தான் அந்த ஃபங்க்ஷன் இருந்தது. அந்த ராக்ஸி தியேட்டரில் ரோட் ரோட்லேருந்து ராக்ஸி தியேட்டருக்கு எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி மீட்டர்ஸ் இருக்கும். அதுதான் என்னோட first award. I couldn't believe I and I can't forget about it. அதுக்கு பிறகு நைன்டீன் நைன்டி ஃபோரில் most popular actor, best supporting ஆக்டர்னு சொல்லி ரெண்டு பேருக்கு கிடைச்சது.
இந்த சினிமாவினுடைய நான் நினைக்கிறேன் சரஸ்வதி விருது ஏதாவது கிடைச்சதாக நீங்கள் எங்களுடைய இன்டர்வியூவில். ஆமாம் ஆமாம் இவ்வளவு உச்சத்தில் இருக்கும்போது இப்போ நாங்கள் பார்க்குறோம் சினிமா துறையிலேருந்து நிறைய பேர் வர்றாங்க. நடிகை மோனிகா உச்சத்தில் இருக்கும்போதே வந்தாங்க. மும்தாஜ் வருகிற போது அவங்க ஆல்ரெடி இப்போ சீனில் இல்லை, இல்லாத நிலையில், ஆனால் அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழியை கொடுத்துட்டான், அவங்க வந்துட்டாங்க. உச்சத்தில் இருக்கிற போதே இதை விட்டுட்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நீங்கள் சொன்ன மாதிரி பப்ளிக்குடைய சப்போர்ட் கிடைக்கல ஒரு விஷயத்துக்கு. அதை பொலிட்டீஷியனாக இருந்தாலும் பொலிட்டிக்கலை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தானே. ஏன்னா எங்கே போனாலும் சார் வாங்க, அது அந்த அந்த பப்ளிக் சப்போர்ட் ஒன்று இருக்கும். அதை அந்த போதை கண்டுட்டா போக மாட்டாங்க. அப்படி இருக்கிற போது நீங்கள் இருந்தது போதையிலே உச்சகட்ட போதை, சினிமா, அதை தாண்டி அந்த மக்கள் செல்வாக்கு. திடீர்னு அவ்வளவு உச்சத்தில் இருந்து அதை விட்டுட்டு வர்ற எண்ணம் எங்கேருந்து வந்தது?
அது வந்தது அந்த இடத்துல இருந்து என் உங்களோட துவா, என் தாயோட துவா. முதல்ல அவங்க விருப்பப்படவே இல்லை. ஆனால் வாப்பா கொஞ்சம் ஒரு சப்போர்ட் இருந்தாங்க சைடில். உம்மா விருப்பப்படவே இல்லை. நான் ஃபிலிம் செய்ய தொடங்கினதுலேருந்து தஹஜ்ஜத்து கிளம்பி அவங்களுக்கு தெரியும் எனக்கு கேட்குதா இல்லையான்னு சொல்லி அழுது அழுது துவா கேட்பாங்க. சுபஹானல்லாஹ். இன்றைக்கு அதை நினைச்சா எனக்கு அந்த அழுது அழுது துவா கேட்பாங்க, என் பிள்ளைய பா காப்பாத்திட்டான் சொல்லி அல்லா இருந்துட்டு. அப்ப அந்த டைம்ல அப்படி கேட்டு கூட நான் இது உடனே கொண்டு எனக்கு ஒரு உள்ளம் வரல. அல்லாஹ் நான் உன்னை விரும்பினேன்டா ஒரு அந்நியனை வச்சு கூட உன்னை வழிக்கு எடுப்பேன், வழியை காட்டுவேன், உனக்கு வழியை காட்டுவேன் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அது மாதிரி தான் எனக்கு ஏண்ட ஒரு ஃபேன், ஏண்ட ஃபேன் உண்டு என்னை தேடி வந்து அந்த டைமில் மூன்று ஹவரா எங்களோட வீட்டில் உட்கார்ந்து இருந்து அவளை கூட்டாளியும் கூட. ஏன்னா நான் ஷூட்டிங் ஒன்று முடிஞ்சு வந்து தூக்கம், நான் தூக்கம் தூக்கக்குள்ள வீட்டில் யாரும் என்ன வந்து எழுப்ப மாட்டாங்க. சரியான கோபம் போகும் எனக்கு அந்த டைம். அந்த பயத்தில் யாரும் எழுப்ப இல்லை. அப்போ இந்த மூணு ஹவர் உட்கார்ந்துருந்தா அதுக்கு பிறகு நான் வந்து பேசி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்லி ஆகி கடைசியில் அவங்க என்னோட அவங்க என்னோட ஒய்ஃப் ஆகினாங்க. அந்த ஒய்ஃப் முஸ்லீம் ஆகி இஸ்லாத்தை படித்து முஸ்லீம் ஆகி எனக்கிட்ட சொன்னாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஏன்னா அந்த டைமில் எங்களை ஊருக்கு போய்த்தால் இல்லாட்டி தாய் பிள்ளைகளை கண்டால் இது விட்டுடுவாப்பா, இது விட்டுடுவாப்பா, இதுதான். அப்போ அது கேட்க கொலையும் அவ்வளோ ஜீரணிக்கிறது இல்லையே இனி. அப்போ அந்த கட்டத்தை எங்களோட ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொண்டு அந்த அவள் படிக்க படிக்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போடுவாள், தலையில் போடுவாள். போட்டு கடைசியில் ஒரு நாள் நான் சொன்னேன், சரி okay, I will stop, let me Start on a business. Let me start on something to earn. ஏதாவது சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒரு முறை உண்டு, ஒரு பிஸ்னஸ் உண்டோ ஏதோ தொடங்கிட்டு நான் நிற்பான். அப்போ இவ இஸ்லாத்துக்கு வந்து ஒரு ஒரு வருஷமும் இல்லை. ஒரே அடியா கேட்டால் அல்லாஹ் நம்பிக்கை இல்லையா? எனக்கு ஸ்லிப்பரை கலட்டி கன்னத்தில் அடித்த மாதிரி இருந்துச்சு. சுபஹானல்லாஹ். அவங்களுக்கு அல்லாஹ் மேலும் மேலும் பரக்கத்து கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த தாயில துவாக்கெல்லாம் அனுப்பினவளான்னு சொல்லி எனக்கு நினைச்சிச்சு. அப்போ அந்த நிமிஷம் நான் நினைச்சேன், நான் உடனே இதுலேருந்து வெளியாகிறேன், let any thing happen. அந்த உணர்வையும் தந்து அந்த ரப்பு ரப்புல் ஆலமீன் அவன். அப்போ நான் யோசிச்சேன், அடே இந்த ரப்பு என்னோட இவ்வளோ இறக்கம், சுபஹானல்லாஹ், அவ்வளோ இறக்கமுள்ள ரப்பு என்னை எப்படி பாதுகாத்தான், இல்லாட்டி என்னால் அதிலிருந்து வெளியே வரவே இயலாது. நான் இதுக்கு முதல் இன்டர்வியூவிலையும் சொல்லியிருந்த மாதிரி நான் இருந்தது ஒரு சொர்க்கம் இந்த துனியால இல்லை, சொர்க்கம் அங்கதான். அந்த சொர்க்கத்துக்கு தான் நாங்கள் அவ்வளோ பேரும் தண்டிக்கிறோம். அந்த சொர்க்கம் என்று ஒன்று இந்த துனியால இருந்தால் அந்த சொர்க்கத்துல தான் துனியா சொர்க்கத்துல இருந்தால் அது இந்த வெளியே வரையலாம், எங்கட கெட்டித்தனத்துல வெளியே வரையலாம். வெளியே வந்தது அந்த ரப்புல் ஆலமீன் உதவியோட, அந்த ரப்புல் ஆலமீன் பரக்கத்தால. இல்லாட்ட நினைச்சு கூட பார்க்கிறாது. அல்ஹம்துலில்லாஹ், நான் மௌத்து வரைக்கும் சுஜூது இருந்தாலும் கூட அது ஈடாகாது. அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்கள் இன்றைக்கி அவருடைய மனைவியையும் அழைச்சிக்கிட்டு தான் வர சொன்னோம். ஏன்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் அவங்களோட எங்கள் மீடியாவில் பண்ணியிருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் இதை சொன்ன டைம்லெல்லாம் நாங்கள் அவங்கள இங்கே இந்த மீட்டிங்குக்கு கொண்டு வந்து அவங்க மனைவியை மேடம் அவங்க மூலமாகத்தான் அவருக்கு அந்த நேர்வழி அல்லாஹு தாலா கொடுத்தான், பாக்கியமாக்கினான். அழைச்சிருந்தோம். ஆனால் அழைச்சி கொண்டு வர முடியாத ஒரு சூழல். இந்த இடத்துல இன்னொரு விவகாரம் என்ன கேட்கணும்னா, இப்போ நாங்கள் தாவா பண்ணுறோம், தாய்க்கள் இருக்கிறாங்க, ஷேக் ஆதில் ஹசன் இருக்கிறாரு, அதே மாதிரி யூனுஸ் தப்ரீஸ் இருக்கிறாங்க, இப்படி பல பேரும் இருக்கிறாங்க. நாங்கள் தாவா களத்தில் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சில பாவங்களை நம்ம உதாரணமாக ஒரு சிகரெட் பிடிக்கிறவன்ட்ட போய் சிகரெட் பிடிக்காதுன்னு சொன்னா கூட கொஞ்சம் டைம் கேட்பான், அது கொஞ்சம் விட்டுட்டு வாரத்துக்கு அப்படி உடனே விட்டுட்டு வரையிலுமா. ஒரு பிசினஸ் பண்றவர் வட்டியை சொன்னா நீங்க சொல்ற மாதிரி விட்டுட்டு வந்துடலுமா அப்படின்னு கேட்பார். இப்ப நீங்க சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது அதுல ஒரு ப்ரொடியூசர் ஒரு பத்து பேர் இருப்பான், உங்களுக்காக பணம் போட்டிருப்பான், அதுல டிரெக்டர்ஸ் மாதிரி இருப்பாங்க, கேமராமேன்ல இருந்து ஒரு படத்துக்காக ஒரு இருநூறு பேர் அந்த காலத்துல ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த இருநூறு பேரை விட்டுட்டு தான் நீங்கள் ஒரு சினிமாவிலிருந்து வாரதா இருந்தால் கூட வர வேண்டி வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இவ்வளவு இதை நான் விட்டுட்டு வரணும்னு சடன்லி முடிவெடுக்கிறீங்க. அவங்கள விட்டுட்டு எப்படி அந்த சடன்லி உங்களால் வர முடிஞ்சுது? அவங்க உங்களை இழுத்து பிடிக்கலையா? அந்த தர்ம சங்கடம் வரலையா?
அது அப்படி ஒரு நிலைமை வந்துச்சு. என்ன சட்டம் என்ன, நாங்கள் அந்த எக்ரிமெண்ட் சைன் பண்ணதுக்கு பிறகு எங்களுக்கு ஏதான்னு சொல்ல இயலாது. அப்போ அதை நான் லாயரோடையும் கதைச்சிட்டு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ் ஒரு ஒரு லிமிட்டட் பீரியட் ஒன்று கொடுத்தேன். லாயர்னு சொன்னது சும்மா ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுக்கல, அது இப்படி விஷயம் ஒன்றுக்கு நீங்கள் ஃபைனல் ஒன் இயர் ஒன்று கொடுக்கணும். அப்போ நான் சரின்னு சொல்லி ஒன் இயரில் ஒன் இயர்னு சொல்லி நான் கம்ப்ளீட் பண்ணாமல் இந்த மூவிகள் எல்லாத்துக்கும் அறிவித்து இன் ரைட்டிங்கே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். இப்படி நான் ஸ்ரீலங்காலேருந்து வெளியே போகிறேன், வேறு டீட்டெயில் சொல்லல, ஸ்ரீலங்காலேருந்து வெளியே போகிறேன், அதனால் இந்த பட உங்களோட படத்தை அவசரமாக முடிச்சுக்கோங்க அப்படின்னு. அப்போ அந்த கட்டத்தில் ஒரு பன்னெண்டு படம் இருந்தது கம்ப்ளீட் பண்ணக்கூடியது, கம்ப்ளீட் பண்ண வேண்டியது. அப்போ அவங்க எல்லாருக்கும் நான் லெட்டர் அனுப்பிட்டு அவங்க இப்போ அவங்க அவங்க தானே ஆர்கனைஸ் பண்ணணும், ஆர்கனைஸ் பண்ணி நான் டேட்டை கொடுத்து விஷயத்தை முடிக்கணும். அப்போ அதில் ப ப பதினொன்று பன்னெண்டு படமும் இருந்தது. அதில் அஞ்சு ஆறு படம் எப்படியோ ஆர்கனைஸ் பண்ணி விஷயத்தை முடிச்சுட்டாங்க. அப்போ இன்னும் ஒரு அஞ்சு படம் பேலன்ஸாக இருந்தது. அவங்க அதுக்கு பிறகு வந்து මොකද්ද මචං මේ රවුල පොඩ්ඩක් කපලා ආපහු හොයාගන්න පුළුවන් නේ அப்படின்னு. දැන් ඉතින් මගේ රවුල කපනවා මගේ බිල්ල කපන්න ඕන அப்படின்னு. நான் இதை கல இதை வெட்டிட்டு திரும்ப போயிட்டு நடிக்கிறதுக்கு நான் யார்? சுபஹானல்லாஹ், ரப்பு யாருன்னு அழிஞ்சிட்டேன். இந்த டைம்ல அவனுக்கு அவனால என்ன அப்படி ஒரு நிலைமைக்கு ஆக்கிடுமா ஆயிலான்னு சொல்லிட்டு.
உண்மையிலே நான் இவரை எனக்கு தெரியாது. நான் எப்போ அடையாளம் காண்றேன்னா ஒரு அஞ்சு அல்லது ஆறு வருடங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், சிரச டிவியில் திடீர்னு சசி விஜேந்திரையோட சிரச டிவி ஒரு ப்ரோக்ராம்னு நிறைய நடிகர்களை, பழைய நடிகர்களை அழைச்சிருந்தாங்க. யூடியூப்ல அந்த ப்ரோக்ராம் இருக்குது, அதில் இவர் கலந்து கொண்டிருந்தார். அப்பதான் தெரியும் இப்படி ஒருத்தர் இருக்கிறாருன்னு. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு அந்த நடிகரை பேர் எனக்கு தெரியும், ஒரு ஃபேமஸ் நடிகை ஒன்று அந்த காலத்தில் இவங்களோட நடித்தவங்க ஒருத்தங்க, அனுஜாங்கிற ஒரு நடிகை. அவங்க ஓப்பனாக திரும்ப கூப்பிடுவாங்க அவங்கள, நீங்க திரும்ப வாங்க, இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும், இப்போ வந்தாலும் உங்களுக்கு மார்க்கெட் கிடைக்கும் வாங்கன்னு கூப்பிடும் போதும் அப்பவும் இல்லை நான் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரமாட்டேன், நான் ரப்பின் பக்கம் போயிட்டேன்ங்கிறத தெளிவாக சொல்லுவாங்க சகோதரர் அவுஃப் ஹனீஃபா அவங்க. உண்மையில ஒரு பெரிய மாற்றம். கேட்கறதுக்கு நிறைய விவகாரங்கள் இந்த இடத்துல இருந்தாலும் ஆடியன்ஸாக இந்த ரைஸ் அப் அகாடமியுடைய பிள்ளைகள் ரெண்டு கேள்வி கேட்கணும்னு சொன்னாங்க. ரெண்டு கேள்விகளுக்கான வாய்ப்பை தர்றோம், யாராவது ரெண்டு பேர் கேட்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். டிஜிட்டல் வளர்ந்திருக்கிற இந்த காலத்தில் எங்களை மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ ஊடகம் பரிணமிச்சிருச்சு. உங்க காலத்தில் டிவியும் தியேட்டரும் மட்டும், டெக் பீஸ், சிடி. இப்போ அப்படி இல்லை. அதனால இப்போ வளர்ந்த காலத்தில் இந்த பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கிறது தான் கேள்வி.
அந்த காலத்தில் எங்களுக்கு ஒன்றுமே இருக்குல்ல. நீங்கள் சொன்ன மாதிரி டிவி டிவியும் இல்லை, ஃபிலிம்ஸ் மட்டும்தான். அதுக்கு பிறகுதான் டிவியும் வந்துச்சு. அதுக்கு நான் நினைக்கிறேன், இப்போ இங்கே இருந்த எல்லாருக்கும் எங்கள் அன்பான ஆதில் ஹசன் சகோதரர் சொன்ன விஷயங்கள் சூப்பர். அதுதான் அப்படித்தான் ஆகணும். இன்றைக்கு டிஜிட்டல் அட்வான்ஸ்னு சொல்றாங்க, it's not advance. அது மக்களை பிள்ளைகளை நாசமாக்குறது. நல்ல விஷயம் இருக்குது, சகோதரர் சொன்ன மாதிரி நல்ல விஷயம் இருக்குது. ஆனா அது போகணும் எப்படின்னா, அந்த அன்பு நபி தந்த வழியில இஸ்லாத்தோட பெய்தோம்னு சொன்னால் பெரும் வெற்றி, இல்லாட்டி படு தோல்வி. அதனால யார் யாரும் மிச்சம் கவனமா இஸ்லாமிய அறிவோட பாவிச்சிங்கன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ்.
ஜன்னாவா அடைஞ்சு கொள்வது லேசி.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து தொழில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை வளர்ச்சி வந்து அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிக்கல. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்குது. அந்த நேரம் நீங்கள் படத்துறையில் இருந்தீங்கன்னா வெளியே வந்திருப்பீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நான் சொன்னேனே, இது ஏண்ட கெட்டித்தனம் இல்லை, ஏண்ட ரப்பு என்னோடு இருக்கிற அன்புக்காக என்ன அதிலிருந்து வெளியாக்கினான் அன்றைக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கு நாங்கள் ரப்போடு இருந்தோம்டா. நான் எங்கட பேக்ரவுண்ட் சொல்ல மறந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையோட நான் ஃபிலிம் செய்யும் போத மார்க்கத்தோடு தான் இருந்தேன். அல்லாஹ்வுடைய கிருபையோட எங்களோட உம்மா சுப தொழிலாட்டி பெரம்பு தான், அடி தான். வாப்பா கொஞ்சம் இறக்கம், இறக்கம்ல இல்லை, உண்மையில உண்மைதான் இறக்கம். அடி அடி விழுந்தனால தான் நாங்கள் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையோட அந்த ஃபவுண்டேஷன், அந்த தாய்மாரு தன்னோட பிள்ளைக்கு கொடுக்குற ஃபவுண்டேஷன் தான் அந்த பிள்ளையில கடைசி வரைக்கும் நிற்கிறது. அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அல்லாஹ்வுடைய கிருபையோட அந்த எது என்னத்தை செஞ்சாலும் ரப்புன்றது உள்ளத்துல இருந்தது, பதிவாகிருந்தது. அந்த ரப்புட உதவியோட வெளியேறினோம். ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்றைக்கு அப்படி போறதுக்கான சான்ஸ் இல்லை. தற்செயலா போயிட்டு இருந்தாலும் கூட அந்த ரப்பு என்ன பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை என்னோட இருக்குது.
போன ரமதானில் எனக்கு இரவு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், டாக்டர் ஷாஃபி கால் பண்ணுறார். கால் பண்ணி அன்னைக்கு தான் நாங்கள் உங்களோட எபிசோட் போடுறோம், ரமதானில் இந்த இஸ்லாத்தை நோக்கி வந்தவங்களோட எபிசோட் போட்டு கொண்டு வந்தேன். கால் பண்ணி நிறைய நேரம் பேசினார். இதை பற்றி பேசிட்டு அவர் கண் கலங்கி பேசினார் கடுமையாக. அப்போ எனக்கு ஒரு செய்தியை சொன்னார், தொடர்ந்து இந்த செய்திகளை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அவர் எனக்கு சொன்ன அட்வைஸ்கள் ஒன்று என்னன்னா, தயவு செய்து இந்த பொலிட்டிக்கல் பக்கமும் போயிடாதீங்க, அதை சொல்லிட்டு சொன்னார். இன்னைக்கு தான் உங்கள் Video அன்னைக்கு தான் நாங்கள் ப்ளே பண்ணியிருந்தோம். எனவே இந்த செய்திகள் மக்களுக்கு நிறைய போகணும், யாருக்குமே தெரியலை, அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க, இப்படி மனமாற்றம் வந்தவங்களுடைய செய்திகள் போகணும்னு சொல்லி அவர் அன்றைக்கு சொல்லியிருந்தார். இன்னைக்கு அவரை அழைக்கிற அதே தருணத்தில் உங்களையும் அழைக்கணும்னு நாங்கள் நினச்சிருந்தோம். இறுதியாக கடைசியாக ஒன்றை கேட்டு முடிக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த மாதிரி புகைப்படங்கள் அல்லது உங்களுடைய ஃபிலிமுகள் பார்த்து பட்டால் என்ன நினைப்பீங்க?
அல்ஹம்துலில்லான்னு சொல்றேன். அல்லாஹ் பாதுகாத்தாரு, அல்லாஹ் பாதுகாத்ததுனால அல்ஹம்துலில்லான்னு சொல்றேன். எனக்கு இப்போ நீங்கள் அந்த சிரசை இன்டர்வியூ யாது பண்ணீங்க, அதில் ஒரு விஷயம் எனக்கு இன்னும் யாதிக்குது. அவங்க திருப்ப திருப்ப என்ன திருப்பவும் வர சொல்லி சொல்லவும் நான் சொன்ன ஒரு விஷயம்தான், எங்கள் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று தந்திக்குது. அந்த ஃப்ரேம் உள்ளுக்கு தான் வாழ்றேன்னு முடிவு செஞ்சுட்டேன். அதனால அதுக்கு அங்கே போக மாட்டேன். அதே நேரம் எங்களோட ரஷ்மி சகோதரர், நான் கிட்டத்தட்ட பொலிட்டிக்ஸுக்கு கொஞ்சம் என்டர் ஆகினேன். அந்த டைமில் ரஷ்மி சகோதரர் வந்து எனக்கு இன்டர்வியூ எடுக்க போல கேட்டார், நீங்கள் எல்லாம் வானம் என்று வீசி போட்டுட்டு வந்தீங்க மார்க்கத்துக்காக, இந்த இந்த கட்சியில உங்களுக்கு என்ன கான்ஃபிடென்ட் இருக்குது, ISLAM முஸ்லீம்களுக்கு ஒரு அவநியாயம் நடக்காதுன்னு சொல்லி. பிறகு நான் சொன்னேன், இதுல இது என்ன கட்சி? இந்த கட்சின்னு சொல்லி நான் நினைச்சது இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு. இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ அடிபட்டோம். அப்ப நாம எங்களுக்கு பேசக்கூடிய ஒரு கட்சிக்கு சேர்றது தவறு இல்லைன்னு சொல்லி எனக்கு நினைச்சிச்சு. அப்ப நான் அதுக்கு ரிப்ளை கொடுத்தேன், எனக்கு கட்சி இல்லை, நான் ஒரு முஸ்லீம். என்ற மார்க்கத்தை பத்தி யாரு எவர் எப்படி பேசினாலும் அதை முதல் நான் எடுத்து காட்டுவேன். அவங்க விளங்கிக்கொள்ள இல்லாட்டி குட் பை, அவ்வளோதான். எனக்கு பெருசு இந்த ரப்பு, அதுக்கு அங்கே யாருமே இல்லை. நான் எல்லாரிடமும் கேட்டுக்கொள்ற ஒரே விஷயம், நாங்கள் எங்கள்கிட்ட ரப்பை நம்புவோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லாரும் சொர்க்கத்தில் சந்திப்போம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. உண்மையிலேயே மாத்தளை மாவட்டத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டியவர், ஜஸ்ட் மிஸ் லாஸ்ட் ஃபைனல் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணாங்க. ஒரு சில தடங்கல்களால் அவருக்கு பாராளுமன்றம் கிடைக்கல. இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த தாவா களத்தினுடைய வாய்ப்பை தந்திருக்கிறான். நிறைய அவங்க இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த செய்தி போய் சேரணும்னு நாங்கள் விரும்பினோம். ஏன்னா சோசியல் மீடியாக்களில் டிக்டாக்ல அங்கே இங்கேண்டு போய் எந்த திசையில் போகிறோம்னு தெரியாமல் போய்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சசி விஜேந்திரவாக இருந்து அவுஃப் ஹனீஃபாவாக தற்போது நமக்கு முன்னாடி உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடைய வாழ்க்கையும் நமக்கு பாடமாக இருக்கணும் என்கிற காரணத்தினால தான் இந்த செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்களே அவரிடத்தில் இந்த இவருடைய செய்திகளை இத்தோட நான்காவது தடவை ஒரு இன்டர்வியூவாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மீடியாக்களில் பல தடவைகள் திரும்ப திரும்ப போய் அவர்கிட்டே போய் ஏன் எடுக்கிறோம்னு சொன்னால் இந்த செய்தியை நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஜசாக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு இந்த செய்திகளை சொன்னதுக்காக.